என்னம்மா இது? என்னத்தான் ஒண்ணு முடியாது, இப்படி ஆண்டி காட்டுவாங்க. ஐயோ பாரு, எப்ப எனக்கு கூட கிடைக்கல அந்த மாதிரி கம்பல். என்னம்மா இது? ஏன் கூட வரக்கூடிய தோழி அழகா லட்சணமா இருப்பான்னு தெரியும். ஆனா இவ்வளவு அழகா இவ்வளவு லட்சணமா இருக்காளே, இவ யாரா இருப்பா? எந்த ஊரா இருப்பா? இவளுடைய பேர் என்னவா இருக்கும் தெரியலையே. பாக்குறதுக்கு தெய்வ கடாட்சமா இருக்கிறா. அந்த அம்மனே தேரை விட்டு இறங்கி வந்தது போல இருக்கிறா. அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சீ, அவங்க கொட்டா பண்ணாத யாரும் வந்து ஓமச காத்தின்ற. நான் இடியட் பிளாடி ஃபூல். ஐயோ, என்ன போய் ஓமச காத்தின்றமா? ஓமச காத்திய அவ கடுக்கிற கரியால நான் கடுக்கிற வெள்ளையா?
என்னம்மா இது? ஓம் சக்தி கரையில்
என்ன போய் ஓமச காத்தியா? ஓமச காத்தி.
ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படவேட்டம்மனா இருப்பாளா?
படவட்டமா இல்ல, நைட்டு ஃபுல்லா தடவட்டமா நான்.
என்னம்மா இது? படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரா வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லம்மா?
ஊத்து காட்டி எல்லாமா இல்ல, நான் சூத்து காட்டி எல்லாம்.
அடி பாவி, என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே. பாக்குறதுக்கு அழகா நல்லா எந்த பார்லருக்கு போயிட்டு வந்தா தெரியலையே. ஐயோ, சினிமா நடிகை போலவே இருக்கிறாமா. ஒருவேளை நயன்தாரா இருப்பாளா?
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நயன் மாமா துட்டு கூட.
என்னடி இது? இங்க வா. வந்தது வரட்டுமா? எங்கடி மாமா துட்டு கொடு? எங்க எங்கடிய எங்கடிய எங்கடிய?
நீ எவ்வளவு அடிச்சாலும் வலிக்காது.
ஏன்?
9 கட்சா ஏன் வலிக்குது?
ஏய், யாரு பார்த்தா அந்த வார்த்தை சொல்றேன்? நாங்களாம் பெண்கள், லேடிஸ்.
நீங்க லேடிஸ், நீங்க லேடிஸ், நீங்க லேடிஸ்.
ஆமாண்டி. என்னடி லேடிஸ் டி? ஆமா. என்னடி மோய தாலி இறக்கோ லேடிஸ் தாண்டிய.
யாருக்கு ஆயா தாலி யாருக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு தான் சைன்ல போட்டு வந்துக்கிற இரும்பு சங்கு இல்லை.
பாவி, லேடிஸ் டி பெண்கள்.
நீங்க லேடிஸ், நீங்க
ஆமாண்டி. ஆ, என்னடி திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிற?
மண்ணு வாட்டர் பாவி அந்த மாதிரியே
என்னடி இந்த மண்ணுக்கு குறை?
jeeva nadaga mandram வேணும் வந்து கிட்ட நின்னு சொல்லியோ.
வந்து நின்னுச்சு.
மொதண்டு பையன் வந்து வேனை எட்டி பார்த்துட்டுனா சொல்லிட்டு போனான்.
ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாண்டி, தூங்கின்னு இருந்தேன்.
அதான் அதான் லேடிஸ் வந்துக்கிறாங்க நான் சொன்னேன்.
வேற என்ன சொன்ன?
மச்சான் 6 9 வந்துக்குதுறான் போயிட்டே போய் பாருங்க.
ஏய் அடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொன்னாது கூட வந்து சொல்லுவேன்.
அவன் தான் சொல்றேன்னா நீங்க நேத்து நான் கிடக்குறீங்க.
எதுக்கு என்னடி இங்க வா, அது கூட காரணத்தை நான் சொல்றேன். வேனை முன்னாடியே நிறுத்திட்டாங்க, சாப்பாடு வந்து ஒரு தெரு தள்ளி போட்டாங்க. அதனால இருட்டுல பார்த்து மெல்லமா பக்குவமா
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன். முன்னாடி ஒண்ணு வந்தவாசி போது, ஒண்ணு கொடுங்கலூர் வந்து.
என்னதுடி
ஒரு அளவு இல்லடி அம்மா வழக்கத்துக்கு குத்தான்.
என்னடி வளர்க்குறேன் நானு?
யார் யாரோ ஊர் சோறு துணி எதை எதையோ வளர்க்குறாங்கடி. ஆனா நீ வளர்க்குற பாரு.
எதடி?
இதே
ஏய், என்னடி அடுத்த வருஷம் வர முடியும்?
ஒரு லிமிட்டா சாப்பிடுறீ.
எப்பயுமே அம்மாவோட பேக்ரவுண்ட் பெருசுடி.
ஏமா கம்பெனிலே உன் பேக்ரவுண்ட் தான் பெருசு. அம்மா என்ன பண்றது, பஞ்சனம் இல்லாத உடம்பு, மீன் கறி முட்டைன்னு உள்ள இறங்குது அண்ணா.
அடி பாவி, இதெல்லாம் அடுத்த வருஷம் வர முடியும்.
ஒரு லிமிட்டா வரலடி.
ஏன் எங்க ஊர்லயே தெருவுல நடந்து போனா என் நடைய அழகுன்னு வாங்கடி.
அதானே தெரியுது அண்ணா, நடை அழகி.
ஏன் ஏண்டி என்னடி எங்களை பார்த்தா உனக்கு பெண்கள் மாதிரி தெரியலையா?
ஏன் எப்படி அவன் கூட்டிய கழிப்பிங்கிறான்? டேய் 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 உட்காந்து கூத்து பாருங்க.
யாரு தெரியல?
சேர்த்து நைட்டி போட்டுக்குது அண்ணா.
அடி பாவி, ஊழ முக்கம் கொண்டாடிடிய.
ஆஹா
ஏண்டி இங்க வா. ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. என்னடி தலை இது? தலை அழியுது, தலை அடியுது, தலை அழியுது.
ஆடி போட்டு தேவையா போடியா. என்னம்மா அதான் கூட பெரிய போராட்டமாக்குது எனக்கு.
இது அடி உள்ள ஒரு மணி நேரமா மாறி நிற்ப.
ஆமா, ஆர்டர் பண்ணது மீசோல 299 29.
ஐ ஏன் அதுல ஒரு ரூபாய் சேர்த்து 300 ரூபாய் 300 தலை.
ஆஃபர்ல வாங்குறது எப்படி சொல்லுவாங்க? ஒரு ரூபாய் கம்மியா தான், 300 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி, 29
என்னடி முதல்ல எப்படின்னா மாட்டு பாரு.
299. எப்படி மாட்டுறது இதை? இந்தா எப்படின்னா மாட்டிக்கோ.
ஐயோ என்னடி அந்த கம்பள அறக்கிறதுக்கே குறியா இருக்கிறடி.
அதுக்கு தான் என்ன அமுச்சுக்கிறாங்க.
தவமா தவம். என்னடி இது? என்னடி இது?
கீழ்படி கீழ்படி கீழ்படி.
ஏண்டி அங்க எது வாரி என் காஞ்சிபுரத்துல இருந்து பை ஒண்ணு தூக்கினேன். ரெண்டு ஆணி வச்சு மாட்ட மாட்டாங்க.
ஆணி கேட்டுக்கிறேன், நாட்டாமக்கார எத்தனை வந்து போய்க்கிறாங்க.
என்னத்துக்கு அவங்க எப்ப எத்தனை ஆணி அடிச்சு அங்க நிக்கிறது?
ஆணி அது நிக்கும் போது.
ஏண்டி எப்படி பராமரிக்கிறது?
ஏன்டி என்ன கேக்குறிய? உன் தலைக்கு என்னடி போடுற?
நான் சன்சில்க்கு போறேன்டி.
என்னத்துக்குடி சிலுக்கு புழுக்குன்னு அதெல்லாம் போட்டு கிடக்குற? என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணா செண்டி வாக்க ஏறி களிமண் போடுறீ, நல்லா பொச பொசன்னு வரும்.
வேணும்னா ஏறி களிமண்ணிய போடுற, அதான் கைட்டு வந்து கீழே விழுது.
ஆமா, ஏரி வேலைக்கு கொசெல்லாம் கைட்டு வச்சு போவேன்.
அடி பாவி, இங்க வா. இன்னொரு சந்தேகம்.
சொல்லுடி.
ஒரு பெண்ணா பிறந்தா தலை நிறைய பூ வைப்பாங்க.
சைலண்ட் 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 சொல்லு.
ஒரு பெண் ஒரு
சைலண்ட் சைலண்ட்.
என்னடிய உனக்கு மாறி மொழிய வாந்தி பேதிய.
பாரி போயிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் அடக்கி வச்சுக்கிற குச்சி வச்சாச்சு.
ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா தலை நிறைய பூ வைப்பாங்க. உன் தலையில பூ ஒன்றுக்கு ஒண்ணு வைக்க மாட்டியா?
ஏன்டி இதோ இந்த பூ வச்சுக்கிறியா? இந்த பூ எவ்வளவு நேரம் தாங்க?
என்ன ஒரு காலம்பரம் வரைக்கும் இருக்கும்டி.
என்ன ஒரு 4 மணி நேரம் 5 மணி சைலண்ட். 4 மணி டேய் டேய் டேய்
யார் தெரியல, இந்த டப்பாங்க டப்பாங்க.
4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் தாங்கும்.
ஆமாண்டி.
ஆனா நான் வைக்கிற பூல நீ கேள்வியே பட்டிருக்க மாட்டேடி.
ஏண்டி நான் வைக்காத பூவா, நான் பார்க்காத பூவாடி நீ வச்சிருப்பாரு?
தரவட்டாம்பூ கேள்விப்பட்டுக்கிறியா?
தரவட்ட பூவா நான் கேள்விப்பட்டது இல்லடி.
ஆமா, அது வேலிங்காத்தா தோப்பு வாரமா பூக்கும்,
வீடு கேட்ட தோப்பு வரமாவா?
நல்லா குமுக்க குமுக்கா இருக்கும்.
நல்லா இருக்குமா? பெருசு பெருசா இருக்குமா?
பெருசு பெருசா நம்ம எவ்வளவு சாப்பிடறோமோ அந்த அளவுக்கு பெருசு பெருசா இருக்கும்.
என்னடி இது விசித்திரமா இருக்குது?
ஆமாண்டி.
ஏண்டி நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு 10 முழ பூ வேணும்டி.
அது மொயம்பாட்டுலாம் வாங்கிட்டு வர முடியாது.
ஏன்
மண்டி திரும்ப கிலோ கணக்குல வாரின்னு வரணும்.
ஏண்டி எனக்கு ஒரு 15 முழமாவே வேணும்.
அது மொயெல்லாம் போட்டு தரமாட்டாங்கடி.
ஏன் ஏண்டி எனக்கு அந்த பூ நாளைக்கு மத்தியானம் பரிசு வந்து குடுறி.
அது மதியானம்லாம் பூக்காது, காலையில 5 மணிக்குள்ள பூத்துரும்.
5 மணிக்கா?
இல்ல சாயங்காலம் 6 மணிக்கு தான் பூக்கும்.
எனக்கு மத்தியானம் 2 மணிக்கு தாண்டி வேணும்.
2 மணிக்கு வேணா இருந்துதான் வாங்கிட்டு போன நீ.
இருந்து வாங்கிட்டு போனோமா?
ஆமா
பரவாயில்லடி, எனக்கு 2 மணிக்கு வந்தா போதும்.
சரி, வாங்கிட்டு தரேன்.
ஏண்டி அந்த பூ வாசனையா இருக்குமா?
அது வாசனை வரும் பாரு அம்மா.
என்னடி
அது புதுசா பூக்க சொல்ல ஒரு வாசனை வரும்டி.
வாசனை?
அது காஞ்சி போச்சுன்னா ஒரு வாசனை வரும்.
காஞ்சா கூடவா வாசனை?
அந்த காஞ்சது மேல நான் தூர் தூரிட்டு பாரு, ஊரே கமாச்சு போடும்.
ஐயோ ஏண்டி சாதாரண வாசனை இருக்கிற பூ தலையில வச்சாலே பேனெல்லாம் பிடிக்கும். இது தலையில வச்சா பேன் பிடிக்குமா?
நான் கேரண்டி, பேன்ல பிடிக்காது.
ஏன் ஏயா வண்டா?
முதல்ல ஈ வரும், ரெண்டாவது வண்டு, மூணாவது நாய், நாலாவது பன்னி.
ஏண்டி அவ்வளவு வாசனையான பூவாதி?
ஆமா,
அந்த பூ என்ன கலர்லடி இருக்கும்?
பொதுவா மஞ்சள் கலர்ல இருக்கும்.
மஞ்சளா? வேணாண்டி, வேற கலர் தான் வேணும்.
வேற கலர் வேணும்னா நம்ம மாத்திக்கலாம்டி.
எப்படி?
பீட்ரூட் சாப்பிட்டா ரோஸ் கலர்ல மாறிடும்.
வேணா, வேற கலர் தான் வேணும்.
வேற கலர் வேணும்னா பச்சை கலரா கூட மாத்திக்கலாம். கீரை குழம்பு சாப்பிடணும்.
ஏண்டி நாளைக்கு நான் கருப்பு கலர் புடவை கட்ட போறேன், அதனால கருப்பு கலர் பூ வேணும்டி.
கருப்பு கலர்ல வேணும்னா நாய் பின்னாடி தான் போகணும், அங்கதான் பூக்கும் அது.
ஏன் ஏண்டி அது எந்த கலர்னா இருக்கட்டும், நீ சீக்கிரமா பறிச்சுட்டு வந்து குத்தாதாண்டி அது தலையில கட்டி வைக்க முடியும்.
ஹாய், கட்ட முடியாது அதெல்லாம்.
ஏன்
அது கையில தொட்டாலே பிசு பிசுன்னு ஒட்டிக்கும்.
அது பிசு பிசுன்னு இருந்தா கூட பரவாயில்ல, நான் தண்ணியில ஊத்தி அலசிக்கிறேன்டி.
யார் வாசனை கரைச்சு போடுறியே?
மறைஞ்சிருமா?
ஆமா,
பரவாயில்லடி, எப்படியோ பக்குவமா தண்ணி தெளிச்சாவது நான் கட்டி வச்சுக்கிறேன்டி.
கட்டிலாம் வைக்க முடியாது. அது கொஞ்சோண்டு கப்புல வாரி கை மாதிரி வச்சு கொண்டுதான்.
ஏண்டி அந்த பூ இந்த ஊர்ல எங்கனா இருக்குதா?
அடிப்பாவி, அந்த புளியாந்தோப்புல போய் பாரு.
ஏன்
திரும்புற திசையெல்லாம் காலை வைக்கிற திசையெல்லாம் இருக்குது.
ஏண்டி வாடி போய் பறிச்சுன்னு வரலாம்.
அது சுற்றி சுற்றி இருக்குது அங்கங்க.
சுற்றி சுற்றி இருக்குதா?
ஆமா, ஒன்னும் தேவையில்ல, காலைல போய் பறிச்சுக்கலாம்.
வாடி போய் பறிச்சுன்னு வரலாம். ஏண்டி அந்த பூ எனக்கு மட்டும்தான், இந்த ஊர்ல இருக்கிற லேடிஸ்க்கு யாருக்குமே கிடையாது, எனக்கு மட்டும்தான்.
உனக்கு மட்டும்தான், யாரையும் எத்தனை மாட்டாங்க. உனக்கு மட்டும்தான். நீ பேக்ல கூட வாரி வச்சுக்க.
உண்மையாவா?
ஆமா, சத்தியமா தான்.
சத்தியமாவா? சரிடி. ஏண்டி ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு எழுத்துல இருக்கும். ரோஜாக்கு எத்தனை எழுத்து?
2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து.
மல்லிக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு எத்தனை எழுத்துடி?
ஆண்டவனா பார்த்து ஒரே எழுத்துல முடிச்சிட்டான்.
ஒரு எழுத்துல என்னடி அது பூவு? ஏய் சாவி, அதுக்கு அதுக்கு அவ்வளவு வந்து வர்ணிக்கிற ஏன் இப்படி சொல்லி உனக்கு ஒரு வாமிட் வர மாதிரி இல்ல?
ஏண்டி அந்த பூ தலையில வச்சு போற நீ ஒரு
ஐயோ போடி, இன்னொரு சந்தேகண்டி.
Silent silent silent.
ஏண்டிய அவங்க சண்டை போட்டா என்ன அந்த வார்த்தை சொல்லுவியா?
அவங்க அவங்க அப்படிதான் இருப்பாங்க. வருஷத்துல ஒரு நாள் தான் கூத்து வைக்கிறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க?
ஏண்டி
அப்படிதான் இருப்பாங்க.
ஐயோ இன்னொரு முறை என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்லாதடி.
அவங்க அவங்க 4 லட்சம் 5 லட்சம் கூத்து திருவிழா பண்ணிட்டு கூத்து வைக்கிறாங்கன்னா ஒரு 150 ரூபாய் கூத்து போட்டா தான் நல்லா இருக்கும்.
என்னத்துக்கு
அது இல்லைன்னா திருவிழா திருவிழா மாதிரி போவோமா?
அதுக்குன்னு ஒரு குடும்ப குத்து விளக்க பார்த்து இப்படி சொல்லுவியா?
அடிப்பாவி, எந்த ஊர்ல வேணாலும் குத்து வழக்குன்னு சொல்லு, இரண்டு வாக்கத்துல சொல்லாத.
ஏன் ஏன்டி சொல்லக்கூடாது?
3 மணிக்கு மேலதான் தெரியும்.
ஏன்
மத்த ஊர்ல எல்லாம் புள்ள பேக்கத்துக்கு எத்தனை மாசம்?
என்னடி ஒரு 10 மாசம் ஆகும்.
இந்த ஊர்ல 3 மாசத்துல குத்துறாங்களாம் போது.
ஏண்டி இந்த ஊர்ல புள்ள குடுக்குற மிஸ்ர வச்சுருக்கிறாங்க.
அப்படிதான் நம்பி புளியாந்தாப்புக்கா போயிடாத.
ஏன் ஏண்டி இவ்வளவு பேச்சு பேசுறீங்க? எனக்கு மட்டும் இல்ல, இங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகண்டி.
சொல்லுடி.
ஒரு பெண்ணா பிறந்தா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு.
ஆமா, this is and கமலாம்புல்.
இது என்னடி இது?
Okay,
ஏய், அது பேர் கம்மல்.
ஏன் வாயில பூனை கம்முன்னு வராதியா?
ஐயோ, உனக்கு ஒண்ணு தெரியாது, நான் சொல்லி தரேன்டி. வாயில் நுழையவில்லை
ஏன்னா அவியார் வந்துக்கிறாங்க வாயில் நுழைவில்லை.
அப்படி தாண்டி சொல்லணும், சரியா?
ஏண்டியா இந்த கம்பெல்லாம் வாங்குற, இதெல்லாம் எவ்வளோடியா?
என்னடி என்னடி இது ஒரு 5 லட்சம் ரூபாய்.
ஏண்டி இதெல்லாம் நீ வாங்கிக்கிற, இதெல்லாம் எவ்வளவு குத்து வாங்குறடியா?
என்னடி இது ஒரு 5 லட்சம் ரூபாடி.
ஏ
5 லட்சம் ரூபாய், ஜஸ்ட் 5 lakhs.
5 லட்சம் கம்முலு.
ஆமாண்டி.
ஏண்டி எனக்கு ஒரு சந்தேகம், 5 லட்ச ரூபாய் குத்து கம்முலு வாங்குற ஆளு 500 ரூபாய்க்கா நைட்ல கூத்தாரத்து கூட?
என்ன சந்தேகம்? ஏய், எங்க கிள நகைப்படமா காசா நாங்க வாரி வாரி அடிப்போண்டி.
நீங்க வாரி வாரி இறக்க மாட்டீங்க. மருத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல வர போறங்கிறது புடிங்க வந்துருங்க.
ஏய், இதுதான் தப்பான விஷயம்.
மாமா துட்டு கொடு.
இங்க வா, அந்த கதையை அப்படியே ஏத்திங்க வா. நீ எங்க வாங்கின இதை சொல்லு.
ஏண்டி இதெல்லாம் துட்டு குத்தே வாங்க தேவையில்லை.
துட்டே கொடுக்க தேவையில்லை. எங்கடி வாங்கின?
டீ கடை போய் எச்ச கிளாஸ் இருக்க பொறி காதுல மாட்டி.
அடி பொறுக்கி பொறுக்கின்னா பொறுக்கி, பேப்பர் பொறுக்கி, குப்பை பொறுக்கி, கப்பு பொறுக்கி, எச்ச பொறுக்கி பொறுக்கி.
நான் பொறுக்கி பொறுக்கி தாண்டி தேவடியா, பொறுக்கி தான் பொறுக்கி தான்.
ஏண்டி இன்னொரு முறை என்ன வார்த்தை அந்த வார்த்தை சொல்லாதடி.
ஐயோ நான் பொறுக்கி. குழந்தை பாருங்கம்மா, குழந்தை காலையில கூத்து முடிச்சு செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒயின் ஷாப் பாருங்க.
ஏன்
பையன் பித்தளைக்கு பாட்டிலே
என்னடி பாட்டில் பொறுக்கிற வேலையை நான் செய்யறேன்?
நீயா நீ ஏது செஞ்சது நீ?
நீ ஆடா கடமை பேசுனேன், வீட்டுக்கு வா, அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏம்மா இந்த ஊர்ல நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். புளியாந்தோப்பாண்ட பாத்ரூம் போலான்னு போனோம்.
ஏய், உள்ள டீ குடுக்குறாங்க நிப்பானு.
எனக்கு என் மனசு பத பதன்னு அடிச்சுக்குது. புளியாந்தோப்பாண்ட பாத்ரூம் போலான்னு போனோமா, டார்ச் வச்சுன்னு போனா எனக்கு முன்னாடி தண்ணி எங்கேயும் இல்லை.
ஏய்
சரி ஏதோ பாத்ரூம் போனோம், அர்ஜென்ட் பழுக்குது துண்ணவன போனா அது இப்படி இப்படின்னு டார்ச் வச்சுன்னு போனா எனக்கு முன்னாடி. நானும் போனேன், ஒரு இடத்துல உக்காந்தேன்.
ஏய், உள்ள போ.
இவ போனா டார்ச் வச்சுன்னு போனா தெளிவா ஒரு இடத்துல போய் உக்காந்தான். எவனோ குடிச்சிட்டு பீர் பாட்டில் வச்சு போட்டுக்கிறான். எப்படியா டார்ச் வச்சு போனா அது தெரியாது இவளுக்கு. நேரா எடுத்து போய் பீர் பாட்டில் வச்சாமா பட்டுச்சு. என்னடா இதுன்னு நினைச்சான். இப்படி வரா
ஏண்டிய
டார்ச் வச்சுன்னு பாரு, உனக்கு தெரியாது பீர் பாட்டில் எனக்குதுன்னு.
நான் பீர் பாட்டில் மாதிரி ஏறி உக்காந்து கதைப்பியா? என்ன கேட்டாங்களா? கேட்டாங்களா உன்னை? கேட்டாங்களா?
மாயா பாத்ரூம் போயிட்டு வரலாம்.
ஐயோ அம்மா தாயே, எப்பா குடிக்கிறதா குடிக்கிறீங்க, பாட்டில் கொஞ்சம் கவுத்து போட்டு வாங்கப்பா.
அவங்க அவங்க வேதனை அவங்க அவங்களுக்கு.
ஏய் நான் ஒரு பாடல்
போனா
வா
ஏடி பாட்டிலுக்கு வித்தியாசம் தேவையா?
வா, நான் தான் அந்த மாதிரி ஆளு. இந்த மாதிரி இவ்வளவு பேச்சு பேசுறிய, உன் பேரை சொல்லு முதல்ல.
என் பேர் தானே, வா நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
உன் பேரை சொன்னா மட்டும் போதுண்டி.
நான் அம்மா வயிற்றுல சொல்ல திடீர்னு எட்டி வச்சுட்டான்.
எட்டு வதிச்சுட்டேன்.
என்ன பண்றது ஏது பண்றது தெரியல எங்க அம்மாவுக்கு. திடீர்னு குழந்தை பிறக்கும் போதே வயிற்றுல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க வண்டியில.
கூப்பிட்டு போயிருப்பாங்களே.
என்ன வண்டின்னு கேளு, இப்படி இருக்குமே.
என்னடி வண்டி? ஜேசிபியா? ஜேசிபி அடி?
ஆய் அந்த கிரேன் கொக்கி வண்டி.
கிரேன் வண்டி.
அந்த கிரேன் வண்டியோட டிரைவர் எங்க அப்பா. சரி வாரி போட்டுன்னு குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போலான்னு சொல்லிட்டு போனாங்க பாரு.
உங்க அப்பா
போற வழியிலே வண்டியிலே நான் பிறந்துட்டேன்.
பிறந்துட்டேன்.
வண்டியில பிறந்ததுனால வண்டியோட ஞாபகத்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன் பேர் வச்சிருக்காரு.
ஏன்டி கிரேனு?
யாருன்னா என்ன கிரேன்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது.
வேற எப்படி தாண்டி கூப்பிடணும்?
எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்து தான் என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேர் என்னடி?
ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல ஓ, என் பேர் கிரேன், ரெண்டு சேர்த்து சொல்லு.
ஓ கிரேன். உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ. உன்னுடைய பேர் கிரேன். அப்பனா உன் பேரு ஓ. அடி பாவி, அடி பேர் அது பேர் அது
நான் என்ன தப்பா சொன்னேன்? என் பேர் கிரேன், எங்க அப்பா பேர் ஓம் சக்தி ராமையா.
கிரேனு. ஓம் சக்தி ராமையா.
முதல்ல ஓ, என் பேர் கிரேன், ஓக்கிறேன்.
ஓ. ஐயோ கூடி இதெல்லாம் பேசுவாங்க.
இதெல்லாம் கூட பரவாயில்ல. எங்க சித்தப்பா பையன் கூப்பிட்டான் பாரு, அங்க வந்து தொலைவுல இருந்து ஏ ஓக்குறேன்.
என்னன்னு போடி உள்ள. ஏய் எங்க உன்னைய கூப்பிட சொல்றேன்.
ஏய் நீ கூட கூப்பிடா என்ன கூப்பிடா, என்ன கூப்பிட்டேன்னு வச்சுக்க மொத்த பேரும் ஓடிடுவாங்க.
ஏய் போய் போய் இவ்வளவு பேர் கூப்பிட்ட மேடமா. ஏய் இதுக்கப்புறம் என் கண்ணு எது நிக்குது? போடி உள்ள,
போற போடி அப்படின்னு நான் சலிச்சுக்க.
போடி உள்ள.
ஐயோ நீ மட்டும் சலிச்சுக்காத.
ஐயோ நீ பேசாத போடிய, நீ பேசாதடிய.
ஐயோ நீ பேசாத, நீ பேசாத, லலலா லலலா, நீ பேசாத, நீ பேசாத, குய் பாஸ் கொடுக்காத, நீ பேசாத, லலலா.
என்னம்மா இவளுக்கு வந்த வாழ்வு?
என்ன பேசாத, என்னைய பேசுற?
ஏய் இவ்வளோ வாயாடுறியே, இந்த ஊர்ல உந்து பேச எந்த பேச பாத்துடலாமா?
ஏமா உந்துதான் ஏமா பேசு.
ஓ போடி போ.
ஐயோ சதா வந்துக்குது ஏமா, போயா சதா எந்த ஊர்ல பண்ணி மாதிரி இருக்குது.
ஐ போடிய.
போறாங்க போடிய.